இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், வனமகன், கடைக்குட்டி சிங்கம் போன்ற படங்களில் நடித்திருப்பவர் நடிகை சாயிஷா. கஜினிகாந்த் படத்தில் ஆர்யாவுடன் இணைந்து நடித்தார். இப்படத்தின் போது இருவருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இது பற்றி கிசுகிசு பரவிய போது மௌனம் காத்த ஜோடி காதலர் தினத்தன்று தாங்கள் திருமணம் செய்யவிருப்பதை அறிவித்தார்கள். அதன்படி அவர்களது திருமணமானது மார்ச் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி ஹைதராபாத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பிரபல பாலிவுட் நடிகர்களும் தமிழ் திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தனர். சமீபத்தில் கூட சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் மிக விமர்சையாக ரிசப்ஷனும் நடைபெற்றது. இதிலும் சில பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திருந்தனர். இந்நிலையில் கணவருடன் தேனிலவு சென்ற சாயிஷா அவர்கள் தற்போது புதிய புதிய புகைப்படங்களை அவரது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அந்த புகைப்படங்களானது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் திருமணத்திற்கு பிறகு சாயிஷா அவர்கள் படத்துல நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. ஆனா சாயிஷா அவர்கள் என்ன சொன்னாங்களா, நான் படத்துல நடிப்பேன் அப்படின்னு கூறியிருந்தாங்க. அதற்கு ஆர்யா அவர்கள் எந்த ஒரு தடையும் விதிக்கலன்னு அவங்க கூறியிருந்தாங்க. தற்போது அனிமுன் சென்று வந்த பிறகு பட வாய்ப்புகளை மீண்டும் ஏற்கும் மனநிலைக்கு சாயிஷா வந்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில தான் இவங்க வெளியிட்ட ஒரு புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்றாலும் பலர் அவரை விமர்சித்து மெசேஜ் வெளியிடுகிறார்கள். சாயிஷா அணிந்து வந்த ஆடை அவரை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அவர் அணிந்து வந்த ஆடையானது பட்டன் எதுவும் அணியாமல் படு கவர்ச்சியாக வந்ததால் கிண்டல் கேலிக்கு உள்ளாகிவிட்டது. மேலும் அவர் படங்களில் நடிக்கும்போது சேலை கட்டிக்கொண்டு குடும்ப பாங்காக நடித்த சாயிஷாவா இப்படி என்றும் கேள்வி எழுப்பினார்கள். மேலும் திருமணத்திற்கு பிறகு இப்படி ஒரு கவர்ச்சி தேவையில்லை என்றும் அவருக்கு அட்வைஸ் செய்து வருகிறார்கள். இதனால் ஆர்யா குடும்பத்தினர் சற்று அப்செட்டில் இருப்பதாக தெரிகிறது. மேலும் இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.